நம்முடைய பேச்சின் வெற்றி அந்த கம்பகாதையில் இருக்கின்ற புதிய புதிய அது மறு வாசிப்பு மிக மிக அவசியம். எந்த ஒரு புத்தகம், எந்த ஒரு படைப்பு ஒரு வாசகனை மறு வாசிப்புக்கு உந்து தள்ளுகிறதோ அதுதான் உலகத்துடைய மிகச்சிறந்த படைப்பு. ஒரு முறை படித்து மூடிவிட்டு அந்த புத்தகத்தை தொடாம போனோம் அப்படின்னா அது மிகச்சிறந்த படைப்பாக இருக்க முடியும். காலம் கடந்து இன்றைக்கு கண்ணதாசனுடைய பல படைப்புகள், அவனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம், இப்படி எத்தனையோ படைப்புகள் காலம் கடந்து வாசிக்கும் பொழுது புதிய புதிய செய்திகள் தருகின்றன. அதுபோல கம்பன் புதிய புதிய செய்திகள் தருகின்றன. ஆக ஒரு பேச்சாளர் கம்பன் பேச்சு என்பது அது ஒரு வெற்றி பெறுகின்ற அங்கீகார பேச்சாக இருப்பது எப்பொழுது என்றால் அதில் இருக்கின்ற புதிய புதிய செய்திகளை, புதிய புதிய பார்வைகளை, புதிய புதிய கோணங்களை ஒவ்வொரு முறையும் ஒரு பேச்சாளனால் எடுத்து சொல்லும் பொழுதுதான் அந்த பேச்சு வெற்றி. அதான் முதல் இலக்கு. ஏன்னா மீண்டும் மீண்டும் படிக்கும் பொழுது கம்பனில் புதிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். நான் நீண்ட காலமாக ஐயா இந்த கவிதையை படிச்சுக்கிறேன். அனுமன் பார்த்துட்டு வரான் சீதையை, பார்த்துட்டு வந்த உடனே எல்லாம் காத்திருக்காங்க. தெற்கே போன அனுமனை காலில் விழ அனுமன் வந்து சேர்ந்துட்டு முதலிலே அவன் சொன்ன வார்த்தை கண்டனன் கற்பினுக்கு அடியை கண்கள்.
சீதை.
இதுதான் மூணு பேர். ஏன்னா அந்த மத்த அங்க போன இங்க போன சொல்லும்போது எல்லாம் பதத்தோடு இருக்கும் பொழுது ஒரு மோதிரம் அந்த மேடையில் தொலைஞ்சு போயிடுச்சு, எல்லாரும் தேடி இருக்கும்போது முதல்ல எடுக்கிறவரு கண்டுபிடிச்சிட்டு அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் ஒரு தெம்பு வரும், கிடைச்சிருச்சு அப்படின்னு. அது போல சீதையை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருந்த அந்த அனும அந்த ராமனுக்கும் அவருடைய வானரசேனைகளுக்கும் பறந்து வந்து சேர்ந்த அனுமன் சொன்ன முதல் செய்தி கண்டனன் பார்த்துட்டேன், ஒரு நிம்மதி வந்துருச்சு. அடுத்து நம்ம கேட்க போற கேள்வி, நல்லா இருக்காளா? ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ராமன் திரும்பி அவ்வளவு நாள் வச்சிருக்கான் வானத்துல ராவணன். அடுத்து நமக்கு பார்த்தாச்சு, இப்ப நமக்கு அடுத்து தெரிய வேண்டியது நல்லா இருக்காளாப்பா, நல்லா இருக்கா, கற்பினுக்கு அடியே. மூணாவது செய்தி, ஏய் நீ பார்த்தியா இல்ல வேற யார்ட்டையும் கேட்டு வந்து சொல்றியா, உண்மையா இருக்க ரிலையபிலிட்டி கண்களால். அப்ப நேற்று வரை எனக்கு இந்த கம்பெனியில் எனக்கு கம்பவாதி அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தவரை நேற்று வரை எனக்கு தெரிந்த செய்தி கண்டன நான் பார்த்துட்டேன், கற்பினுக்கு அடியே, கற்புக்கு நல்ல கற்புக்கு அரசியா இருக்கிறா, எந்த பாதகமும் நடக்கல, வேற யாரும் இல்லை, நான் என் கண்களால் பார்த்தேன் அப்படின்றதுதான் நேற்று வரை இந்த செய்தி. ஆனா இந்த தில்லி கம்பன் கழகம் மீண்டும் கம்பனை புரட்டும் பொழுது புதிய ஒரு செய்தி கண்ணிலே பட்டது. இதுவரை ஏற்கனவே இருந்த செய்தி நான் கவனிக்காமல் விட்ட செய்தி, கண்டனன் பார்த்துட்டேன், கற்புக்கு அடியா, கற்புக்கடியை, சரி உனக்கு எப்படா தெரியும் கற்புக்கடியை, அவள் கண்களால் அவள் கற்புக்கடி என்று தெரிந்து கொண்டேன். ஒரே வரி இரண்டாவது இடத்தில் அவன் சொல்லுகின்றான், கண்டனன் கற்புக்கு அடியை என்று. அவள் கற்புக்கு அடி என்று ஏன் சொல்கிறேன் என்றால் அவள் கண்களை பார்த்தேன் அவள் கற்புக்கடியாக இருக்கின்றாள் என்று தெரிந்து கொண்டான்.